சுரா கைடு டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுக்கான புதிய பதிப்பு. Latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் டிஎன்பிஎஸ்சி கைடு. எளிய முறையில் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற சுராஸ் கைடு தான் ஒன்லி சாய்ஸ். தற்போது அனைத்து புத்தக கடை மற்றும் புத்தக கண்காட்சிகளிலும் கிடைக்கும்.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சென்னை வேளச்சேரியில் வயிற்றுப்போக்கு தடுப்பு முகாம் நடந்தது. சுகாதார அமைச்சர் சுப்பிரமணியன் தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் மருத்துவ மற்றும் engineering counselling எப்போது துவங்கும் என கேட்டதற்கு சுப்பிரமணியன் கூறியதாவது:
இந்த ஆயிரத்தி அறுபத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒன்பது பேரோட அந்த கிரேஸ் மார்க் வாங்கினாங்கிறதுக்காக அவங்கள வந்து பின்வாங்கினாங்க. அவங்களுக்கான தேர்வும் நடந்தது. உண்மையிலேயே அதுல தவறு நடக்காம இருந்திருந்தா இந்த ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒன்பது பேரும் எக்ஸாம்ல அட்டன் பண்ணிருந்தாங்க. பிப்டி பர்சன்ட் ஸ்டூடெண்ட் மட்டும்தான் அட்டன் பண்ணாங்க. அப்ப ஐம்பது சதவீத ஸ்டூடெண்ட் மட்டும் அட்டன் பண்ணாக்கா மீதி ஐம்பது சதவிகிதம் அவங்களால இந்த மீண்டும் அந்த எழுநூறுக்கும் மேற்பட்ட மதிப்பெண்களை பெற முடியாது. அதுல போனாங்கன்னா இவங்களோட முகமூடி கிழிஞ்சிடும். அந்த ஏதாவது தப்பா தான் இவங்க அந்த தேர்வுல கலந்து இது வந்தாங்கன்னு தெரிஞ்சிடும். எல்லாத்துக்கும் மேல இப்ப சிபிஐ விசாரணை நடக்க தொடங்கி இருக்கிறது. பீகாரில் மிக துரிதமாக இந்த விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மிக விரைவில் அதற்கு ஒரு விடிவு கிடைக்கும் என்று கருதுகிறோம். எல்லாத்துக்கும் மேல ஒரே தீர்வு என்பது ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுமையும் எதிர்பார்த்திருப்பது neet விலக்கு, இந்தியாவின் இலக்கு.
Sir, application எப்போ சார்?
sir, மெடிக்கல் அட்மிஷன்
தமிழக அரசுடைய நிலைப்பாடு neet தேர்வு வேணாம் அப்படிங்கிறது. ஆனா மத்திய அரசு neet தேர்வு ஆன்லைன் மூலமா நடத்துறதுக்கான முயற்சிகள் மேற்கொண்டு வருவதா தகவல் வருது.
இல்ல இல்ல அதுதான் இப்ப நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறேன். நானும் இதற்கு முன்னால் இருந்த துறையின் செயலாளர் டாக்டர் செந்தில் அவர்களும் டெல்லிக்கு சென்றிருந்த போது இப்ப யார் உயர்கல்வித்துறை அமைச்சரோ அப்போ அவர் தான் உயர்கல்வித்துறை அமைச்சர் பிரதான் தர்மேந்திர பிரதான் யாதவ். அந்த தர்மேந்திர பிரதான் யாதவை நாங்க போய் நேரா பார்த்து இந்த நீட்டு விலக்கு வேணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி சொல்லும் போது அவர் எங்க கையில சொன்னது, தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு எதிர்ப்பு இருக்கோ நீட்டுக்கு இதே அளவுக்கான எதிர்ப்பு ஒடிசாவிலேயும் இருக்கு, எங்களால நான் கையறு நிலையில் இருக்கிறேன்னு சொன்னார். இது அவருக்கே தெரியும். என் கையில மட்டும் தனியா சொன்னதில்லை, எங்க துறையின் செயலாளர் இன்னும் ரெண்டு மூணு பேர் கூட வந்தவங்க கையிலையும் சொன்னது. அதனால எதிர்ப்புங்கிறது இந்தியா முழுக்க இருக்கு. இந்த தமிழ்நாட்டுக்கு மட்டும் விலக்கு வேணுங்கிறது இல்லை. இப்ப ராகுல் காந்தி சார் பேச ஆரம்பிச்சாரு, பிரியங்கா பேச ஆரம்பிச்சாங்க, மம்தா பேச ஆரம்பிச்சாங்க, எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. நீட்டு விலக்கு இந்தியாவின் இலக்கு.
சார், அப்ளிகேஷன் எப்போ சார்? அப்ளிகேஷன்
இல்ல இப்ப இன்னும் அதுக்கு சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் ஒண்ணு இருக்கு, அதுவும் ஒரு முடிவுக்கு வரணும். வந்த உடனே நம்ம டெல்லியில இருக்கிற அந்த அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பண்ணணும்.
sir, engineering counselling அதனால அந்த டிலே எப்பவுமே நம்ம தான் மிஷின் நடத்தணும்.
இல்ல, இதுல புகார் இருக்குங்க. இது இருக்கும்போது நம்ம நடத்த முடியாது. நம்ம தான் இதுல வந்து இந்த புகார் கலைன்னு முதல் குரல் கொடுத்தது நம்ம தான். நாலாம் தேதி ரிசல்ட் வந்த உடனே ஆறாம் தேதி வரைக்கும் கோட் ஆஃப் கான்டாக்ட், ஏழாம் தேதி காலையில இதை முழுசா வெளிப்படுத்துனது நம்ம தான். இதுல முறைகேடுகள் நடந்திருக்கு, விதி விதிமீறல்கள் நடந்திருக்கு, ஊழல்கள் நடந்திருக்குன்னு சொன்னது முதல்ல நம்ம தான். அது எந்தெந்த வகையில நடந்திருக்குன்னு சொன்னோம். கிரேஸ் மார்க் கொடுத்தீங்க, எதன் அடிப்படையில் கொடுத்தீங்க? எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி பதினாறு வரலாம், எழுநூத்தி பதினஞ்சு வரலாம், எழுநூத்தி பதினெட்டும் பத்தொன்பதும் எப்படி வந்தது? இதெல்லாம் கேட்டு இதுல நிறைய தப்பு நடந்திருக்கு, அது இது பொருந்தாது, இதெல்லாம் சொன்னது முதல்ல நம்ம தான். அது அடிப்படையில் தான் இப்போ ஒரு இருபதாயிரம் மாணவர்கள் உச்ச நீதிமன்றத்துக்கு போனாங்க. இன்னும் அந்த கேஸ் நடந்துருக்கு. அதை நடந்து முடிஞ்ச உடனே தான் நம்ம அதுக்கு ஒரு சரியான முடிவு எடுக்க முடியும்.